பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் அதிகாரம் பத்தாவது அதிகாரத்திலே பன்னிரெண்டாவது வசனத்துல அன்போ சகல பாவங்களையும் மூடும் என்று சொல்லி அழகாக நீதிமொழிகளில் நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அன்பு சகல பாவங்களையும் மூடுமா என்று சொல்லி நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மேல் அதிகமான அன்பு வைத்தபடினால் தான் நம்முடைய பாவங்களை அவர் எல்லாத்தையும் மூடி அதை சமுத்திரத்தின் ஆழத்திலே கொண்டு வைக்கிறார் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நம்ம மேல வைத்த அதிகமான அன்பினாலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக நம்ம மேல வைத்த அன்பின் நிமித்தமாக கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்தார். அந்த விலையேற பெற்ற அன்பு சகல பாவங்களையும் மூடியது. நாம் செய்த துரோகங்களையும் நாம் செய்த கெட்ட காரியங்கள் அனைத்தையும், நாம் பேசின பொய்களையும், எல்லா பாவங்களையும், என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ, மாம்ச சிந்தைகள் பதினேழு இருக்கிறது. விபச்சாரம், வேசித்தனம், கோபம், களியாட்டம், ஒன்னொன்னா குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பதினேழு இருக்கிறது. அந்த மாமிச சிந்தைகள் அனைத்தையும் ஆண்டவர் மூடினார் என்று சொல்லி சொன்னார். அது எதனாலே என்று சொல்லி சொன்னால், என் மேலே வைத்த அந்த அன்பினாலே. அன்பு சகல பாவங்களையும் மூடும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம மேல் வைத்த அன்பினாலே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மூடப்பட்டு நாம் பரிசுத்தமாக்கப்பட்டோம். நாம் மறுபடியும் அந்த பாவ வாழ்க்கைக்குள்ள போகலாமா? போகக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் என்னை மன்னித்தார் அல்லவா? ஆண்டவர் என்னை வைத்த அன்பினாலே என்னுடைய பாவங்களை மூடினார் அல்லவா? அதை நான் மீண்டும் நானே அதை என்ன செய்கிறேன்? திறந்து பார்க்கிறேன். இல்லை என்று சொன்னா அந்த பாவ வாழ்க்கைக்குள்ளாக நான் என்ன செய்கிறேன்? கடந்து செல்கிறேன். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். போதுங்க பாவமான வாழ்க்கை, மனம் திரும்பலாம். ஆண்டவர் நம்ம மேல வைத்த அன்பினாலே நம்முடைய பாவங்களை எல்லாம் மூடிவிட்டார். பாவத்தினுடைய சாயலிலே நாம் வாழ வேண்டாம், ஆண்டவருடைய சாயலிலே வாழ்வோம். கர்த்தர் நம்ம மேல் வைத்த அன்பை நினைத்து அவரை விடாமல் பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.